வணக்கம். இன்னைக்கு ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இலவச தையல் இயந்திரம் வந்து கடைசியாக வந்து நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை நாலு டிஸ்ட்ரிக்ட் வந்து இலவச தையல் இயந்திரம் ஸ்கீம் வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ அது என்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற முழு விவரமும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான மானிய கோரிக்கையில தெரிவிச்சிருக்கிறதுபடி சிறுபான்மையினரோட பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்களோட வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் மின் மோட்டார் பொருத்தியக்கூடிய இலவச தையல் இயந்திரம் வந்து தமிழக அரசால ஆஹ் வழங்கப்படுது அப்படிங்கிறதுக்கான அரசாணை வந்து வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறுபான்மையினர் சமூகத்தை சார்ந்தவர்களான இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், புத்த மதத்தினர், பார்சிகள் மற்றும் ஜெயின் இனத்தை சார்ந்த பயனாளிகளுக்கு வந்து மின் மோட்டார் கூடிய பொருத்திய இலவச தையல் இயந்திரம் வந்து வழங்கப்படுறதுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம் வேணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஏஜ் லிமிட்டட், உங்களோட ஏஜ் வந்து இருபதுலேருந்து நாற்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கணும். அதுக்கப்புறம் தையல் கலை வந்து பயின்றவராக இருக்கணும் மற்றும் தையல் கலை பயின்றதுக்கான உரிய சான்றிதழை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டு வருமான உச்ச வரம்பு வந்து ஒரு லட்சம் ஒரு லட்சம் உள்ளதான் நீங்க இருக்கணும். அதாவது ஒரு லட்சத்துக்கு அதிகமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கைம்பெண் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முறை தையல் இயந்திரம் வந்து நீங்க பெற்றிருந்தீங்க அப்படின்னா மீண்டும் அந்த தையல் இயந்திரம் பெறதுக்கு ஆஹ் ஏழு ஆண்டுகள் வந்து நீங்க வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து தகுதி உடையவராக கருதப்படுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க ஒரு தடவை தையல் இயந்திரம் இந்த ஸ்கீம் மூலியமா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஏழு வருடம் முடிஞ்சிட்டு அப்படின்னா நீங்க அதுக்கப்புறம் வேணா அதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து விண்ணப்பிக்கிறவங்களோட ஆதார் அட்டை, வருமான சான்று, இருப்பிட சான்று, சாதி சான்று, தையல் பயிற்சி சான்று, இந்த சான்றோட எல்லாத்தோட நகல், அப்புறமா விண்ணப்பதாரரோட புகைப்படம், இது எல்லாத்தையுமே வந்து சான்றோட சேர்த்து சமர்ப்பிச்சு விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துல பயன்பெறணும் அப்படின்னு விரும்புறவங்க வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல போய் நீங்க வந்து இதுக்கான ப்ரூஃபை வந்து நீங்க கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்துல தான் இந்த விண்ணப்பம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அங்க போய் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். ராமநாதபுரம், மயிலாடுதுறை, திண்டுக்கல், அரியலூர், இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட்லயும் இப்போ இந்த ஸ்கீம் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லாம தமிழ்நாடு உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே இப்போ இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்துல வந்து நீங்க போய் கான்டாக்ட் பண்ணி எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுமே நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்க என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம்.
ப்ளஸ் நீங்கள் அங்கே வந்து அப்ளை பண்ணுறது நீங்கள் அங்கேயே அப்ளை பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதுக்கு எலிஜிபிளாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை போய் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இலவசமாக தையல் இயந்திரம் வந்து வாங்கிக்கலாம். இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.